வணக்கம். அதாவது உலகத்தில் வந்து மனிதர்கள் வந்து பலவிதமாக இருப்பாங்க. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா யார் கூடவுமே பேச மாட்டாங்க, ஒதுங்கி ஒதுங்கி இருப்பாங்க. அதுக்கு பேர் ஹெட் வெயிட்டுன்னு சொல்ல முடியாது. அவங்களுக்குள்ள மனசுக்குள்ள ஒரு தயக்கம். அவங்க நல்லா டேலண்டாக தான் இருப்பாங்க, அதில் ஒரு டவுட்டும் கிடையாது. ஒரு சிலர் லொட லொட லொடன்னு பேசிகிட்டே இருப்பாங்க, எப்போ பார்த்தாலும் வாயை மூட மாட்டாங்களா அப்படிங்கிற அளவுக்கு பேசுவாங்க. ஆனால் அவங்க மனசில் ஒன்றுமே இருக்காது, அதுதான் உண்மை. ஆனால் அந்த மாதிரி பேசக்கூடாது. எப்போவுமே வந்து அவங்க பேச மாட்டாங்களா நம்ம கூட அப்படிங்கிற அளவுக்கு நம்ம வந்து எப்போவுமே இருந்துக்கணும். சும்மா தேவையில்லாதெல்லாம் பேசிகிட்டு இருக்கக்கூடாது. அடுத்தவங்க மனசை நோகடிக்கக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் பணக்காரராக இருக்கலாம், படித்தவங்களா இருக்கலாம், இருந்தாலும் ஒரு பண்பாடுன்னு ஒன்று தெரியணும். எப்போவுமே அடுத்தவங்கள வந்து தயவு செஞ்சு நான் ஜோக் அடிக்கிறேன், நான் ஃபன் பண்ணுறேன் அப்படின்ட்டு மனசு நோகடிக்காதீங்க. ஏன்னா அது திரும்பி நமக்கு அடிக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. அதுதான் உண்மை. அதாவது எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு நினச்சிட்டு பேசுகிற ஆளுகளும் இருக்காங்க. எல்லாம் தெரிஞ்ச அறிவாளியும் இல்லை, ஒன்றும் தெரியாத முட்டாளும் கிடையாது. எப்போவுமே பார்த்தாம அடக்கமாக இருக்கிறாங்க பாரு, அவங்கக்கிட்ட நிறைய விஷயங்கள் இருக்கும். அதுதான் உண்மை. என்னை பொறுத்த வரைக்கும் நான் நிறைய பார்த்துட்ருக்கேன். யார் யார் என்ன பேசுகிறாங்களோ என்ன பண்ணுறாங்களோ ஆண்டவன் அவங்களுக்கே திருப்பி கொடுக்குறான். அதுதான் உண்மை. அதுக்காக மற்றவங்கள வந்து எப்போவுமே நம்ம வந்து மட்டமாக எடை போடக்கூடாது. ஏன்னா நான் என்னோடய அனுபவத்தை நான் இங்கே சொல்லிகிட்ருக்கேன். என்னதான் படித்தாலும் படிக்காதவங்கெல்லாம் முட்டாள் கிடையாதுங்க. சர்டிஃபிகேட் வாங்கி வச்சவங்கெல்லாம் பெரிய அறிவாளியும் கிடையாதுங்க. அவங்கவுங்களுக்கு அந்தந்த நாலேஜை வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு தான் பார்க்கணும் ஒழிய, எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு வந்து நினைக்கிறது வந்து அது அவ்வளோ சரியாக இருக்காது. நம்ம வந்து வீட்டுக்கு வந்துட்டோம்னா, வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளை மாற்றிக்கிறோம். ஒரு காலேஜ்லேயே இருக்கிறோம், நம்ம ஒர்க் பண்ணுறோம், அப்போ அந்த சுச்சுவேஷன் தகுந்த மாதிரி நம்மளை வந்து மாற்றிக்கிறோம். அப்படி தான் மாற்றிக்கணும். எல்லா இடத்துலையுமே நான் வந்து பெரிய போஸ்டிங்கில் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சிட்டு இருக்க முடியாது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் நம்ம வந்து காரியவாதியாக இருக்கக்கூடாது. காரியம் சாதிக்கிறதுக்காக அடுத்தவங்ககிட்ட பழகக்கூடாது. நம்மளோட தேவைக்காக அடுத்தவங்ககிட்ட பழகக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் எல்லாரும் கூட அன்பாக பழகுங்க. அன்புக்கு அடங்காதவங்க யாருமே கிடையாது. அதுதான் உண்மை. அன்பாக சொன்னால் எல்லாரும் கேட்பாங்க. வயசுக்கு பெரியவங்க, ஸ்டூடெண்ட்ஸு எல்லாருமே கேட்பாங்க. அதாவது எனக்கு வந்து நான் வந்து ஒரு என்னோடய ஹிந்தி மாஸ்டர், அவர் கேட்டு கேட்டு தான் நான் வந்து டவுட் வந்தால் வரும். கற்றது கையளவுன்னு சொல்லுவாங்க, கல்லாதது உலகளவுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நான் அவர்கிட்ட கேட்பேன், நிறைய டவுட்ஸ் எல்லாம் கேட்பேன். அவர் கிளியராக சொல்லுவார். அதை வச்சு நான் வந்து யூடியூப்பில் வந்து ரொம்ப நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன்னு நிறைய பேர் பாராட்டினாங்க. எனக்கு ஒரு மாதிரியாக இருந்துச்சு அந்த டைமில், நம்மளாம் இப்படி இருக்கிறோம். அந்த தன்னடக்கம் அப்படிங்கிறது யாருக்கிட்ட இருக்குதோ அவங்க தாங்க வாழ்க்கையில் முன்னுக்கு வருவாங்க, அவங்க தாங்க சாதனையாளராக வருவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே குருவை மதிக்கணும் அப்படிங்கிறது என்னோட பாயிண்ட்டு. மாதா பிதா குரு.